ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. அழகான குடும்பம் எப்படி இருக்கும்?
அழகுள்ள குடும்பம், அழகுள்ள பிள்ளைகள். இந்த அழகுள்ள குடும்பமும் அழகுள்ள பிள்ளைகளும் எப்போ வரும்னா சாமர்த்தியத்தில் வரும் நினைச்சு ஏமாறக்கூடாது. யாருக்கும் செல்வம் பெருகி இருக்கு, கல்வி வந்திருக்கு, நல்லபடி வீடு அமைந்திருக்கு, ஒரு ஆரோக்கியமான வாழ்வு அமைந்திருக்குன்னு சொன்னால் யாரோ சாமர்த்தியம் நினைச்சு ஏமாறக்கூடாது. அப்படி நினச்சிங்கன்னா அது நம்மை நாமே ஏமாற்றிக்கூடணும். புண்ணியத்தால் தான் வந்திருக்கு, புண்ணியத்தால் தான் இந்த வாய்ப்பு கிடைக்குமே தவிர வேறு எந்த வகையிலையும் முடியாது. மழை அது புண்ணியம் தானே, மனிதாயமானம். அது ஜீவத்தை. ஜீவத்தை இல்லாத மக்களுக்கு எல்லாம் இருட்டாவே கிடக்கும். உயிர்கொலை செய்தலோ அல்லது லோபித்தனமோ, பிறர் சொத்தை அபகரிப்பதோ, பிறர் மனம் வருந்த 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 என்னையா ஏற்படும்னா மொத மூர்க்கத்தனமான அறிவு வரியா. மூர்க்கத்தனம், புரிந்து கொள்ள முடியாத ஒரு அறிவு வரும். மறுபடியும் பிற உயிர் பிற உயிர்களுக்கு பிற மனிதர்கள் இடையூறு செஞ்ச என்ன என்ன பாவி பாவி பாவின்னா சனியம் பொல்லாத வறுமைங்கிற சனியம் வந்துடும். மறுபடியும் இடையூறு செஞ்ச என்னன்னா மனைவி குடும்பத்தை ஒற்றுமை இருக்காது, எல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருப்பார்கள். இவர் குடும்பமாக அழகாக இருக்க முடியும். அழகு என்பதே நோய் இல்லா வாழ்வு, அழகு என்பதே வறுமை இல்லா வாழ்வு, அழகு என்பதே சாந்தமான குடும்பம், அழகு என்பதே இல்லை பண்புள்ள புத்திரபாக்கியம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.